Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் டிப்ஸ் தமிழ் டெக் சேனல், அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ABHA card ப்ளஸ் பார்த்தீங்கன்னா Ayushman Card, இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆகிக்கிறாங்க. ABHA கார்டும் ஆயுஷ்மான் கார்டும் ஒன்று தானே. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ABHA card பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் கிளைம் ஆகும்னு சொல்லி ஒரு சில கம்ப்யூட்டர் சென்டர்களே சொல்லி அந்த கார்டு எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சில யூடியூப் சேனலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெக்கமெண்டேஷன் மாதிரி கொடுத்து இந்த ABHA card எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா கிளைம் ஆகுற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிட்டு இருக்கு. ABHA கார்டோட வேலை என்னன்னா, நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏதாவது நீங்கள் இது எடுத்தீங்கன்னா உங்களோட தகவல்களை சேமிக்கிறதுக்காக, தனிப்பட்ட இது வந்து சேமிக்கிறதுக்காக அந்த க இது உருவாக்கப்பட்டது. அதே வந்து Ayushman Card வந்து பார்த்தீங்கன்னா எழுபது வயசுக்கு மேலே இருக்கிற சீனியர் சிட்டிசன் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் காப்பீடு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதாவது பணக்காரங்க இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் டைரெக்டாக கிளைம் ஆயிரும். இது இந்தியா ஃபுல்லாக வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. தமிழகத்தில் விரைவில் வந்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இருபது கோடி நபருக்கு மேலே உள்ளே வந்துட்டாங்க. அதனால் வந்து இது சீக்கிரமாக வந்து செயல்படுத்த போகிறாங்க. இந்த Ayushman Card இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, இந்த பிபிஎல், அதாவது ஏஏஒய் கார்டு ப்ளஸ் அப்படின்னா பிஹெச்எஸ் கார்டு, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கும் இந்த அஞ்சு லட்ச ரூபா ஸ்கீம் கார்டு குடும்பத்துக்கே கொடுக்கறது கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு லட்ச ரூபா கவரேஜ் வரும். அது போக பார்த்தீங்கன்னா வேற யாராவது எனக்கு வாண்டட் வேணும், அவங்க அவங்களோட மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் போய் உங்களோட ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு விஏஓட சைன் வாங்கிட்டு இந்த கலைஞர் காப்பீடு எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ சேம் அதே மாதிரி Ayushman Card நீங்கள் மாற்றிக்கலாம், வேணுங்கிறவங்க விண்ணப்பம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ABHA card வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக உங்களோட ஹெல்த் வந்து டிஜிட்டலாக வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு தரவாக வச்சுக்கும். உங்களுக்கு என்னென்னலாம் வந்திருக்கு, எவ்வளோ நீங்கள் கிளைம் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது வந்து கார்டு நீங்கள் கிளைம் பண்ணியிருக்கீங்களா, ஒருவேளை கவர்மெண்ட் வந்து நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எவ்வளோ கிளைம் பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஏதாவது கிளைம் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு என்ன நோய் இருந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் கவர்மெண்ட் இது வந்து கிரியேட் ABHA card create பண்ணிட்டு இருக்கு. இதை நிறையா பேர் மிஸ்கம்யூனிகேஷனில் போய் ரெண்டுமே ஒன்று தான், இதுவும் அஞ்சு லட்ச ரூபா கார்டு வரைக்கும் ஸ்கீம் ஆகும்னு சொல்லி இதெல்லாம் வந்து மக்கள் எடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவில் அதான் சொல்லியிருக்கேன். ABHA card வேறு, Ayushman Card வேறு. இந்த ABHA card நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஆயுஷ்மான் கார்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எலிஜிபிளாக இருந்தால் நீங்களே பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ABHA card போர்ட்டல் பார்த்தீங்கன்னா A B H A A B D M dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்தீங்கன்னா ஆதார் கார்டு வச்சு நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து டிஜிட்டலாக பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் சீக்கிரம் நீங்கள் ஒரு ஓபி ஷீட் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த டிஜிட்டலைசேஷன் ரெடி பண்ணுறதுக்கோசரம் தான் இந்த கார்டு வச்சுருக்காங்க. உங்களோட ஆதார் நம்பர் போட்டாவே உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும், டிஜிட்டலைஸாக வந்துடும். உங்களோட தரவுகள் சேமிக்கிறதுக்கோசரம் தான் கவர்மெண்ட் இது பண்ணிகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா PMJAY, அதாவது Ayushman Card, இதுக்கு பார்த்தீங்கன்னா beneficiary dot N H A dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்தீங்கன்னா இதில் லாகினேஷன் டீட்டெயில்ஸ் இருக்கும். இதில் உங்களுக்கு பிஹெச்எஸ் அப்படின்னா ஏஏஒய் கார்டாக இருந்தால் நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் சீனியர் சிட்டிசனாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஆதார் மொபைல் ஓடிபி வச்சு இகேஒய்சி பண்ணி நீங்கள் கண்டிப்பாக அந்த கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு நாளில் வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது எப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதுதான் வந்து டிஃபரன்சியேஷன். இதுக்கான நான் விளக்கமும் சொல்லிடுறேன், எது எதுக்கெல்லாம் பயன்படும், எது எதுக்கெல்லாம் பயன்படாதுன்னு. இந்த ஏபிஹெச்ஏ கார்டு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஹெல்த் ஐடி, அதாவது ஆன்லைனில் மருத்துவ பதிவுகள் சேமிக்க பயன்படுது. Ayushman Card பார்த்தீங்கன்னா சிகிச்சைக்கு பயனளிக்கிறது. அதே மாதிரி கவரேஜ் பார்த்தீங்கன்னா ஏபிஹெச் எந்த ஒரு கவரேஜ் கொடுக்காது. ஆனால் அந்த Ayushman Card வந்து அஞ்சு லட்சம் கவரேஜ் வரைக்கும் கொடுக்கும். அதே மாதிரி தகுதி பார்த்தீங்கன்னா எல்லா குடிமக்களும் ஏபிஹெச் கார்டு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஆயுஷ்மான் கார்டுக்கு என்னென்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நலிவடைந்த பிரிவினரோ அவங்க அப்ளை பண்ணலாம், அப்படின்னா சீனியர் சிட்டிசன் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இதோட நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது சுகாதார தரவை மையப்படுத்தி அணுகலை செயல்படுத்துகிறது மற்றும் சுகாதார வல்லுநர் மற்றும் வழங்குநர்கள் எளிதாக பகிர்கிறது. அதாவது உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஏபிஹெச் கார்டு. அதே மாதிரி இந்த கார்டுக்கு என்ன உங்களுக்கு நன்மைகள்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும், கவரேஜ் கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் இதோட டீட்டெயில்ஸ். இது கண்டிப்பாக யாருக்கெல்லாம் தெரியல அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். யாரும் மிஸ்கம்யூனிகேஷன் பண்ணிக்க வேண்டாம், ரெண்டுமே ஒரே கார்டுன்னு சொல்லி. ஸோ இந்த கார்டு யாருக்கெல்லாம் வேணுமோ கண்டிப்பாக தெரியாதவங்க வீடியோ பார்த்து கார்டு எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு எடுக்க தெரியலனாலும் கண்டிப்பாக நமக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.